பூர்ணிமாவுக்குள் பொசு பொசுவென்று கோபம் புதைந்தது. நொடிக்கொரு தரம் அவள் சரளாவையும் குணசீலனையும் பார்த்தபடி இருந்தாள். வேலையில் மூழ்க அவளால் முடியவில்லை. தற்செயலாக பூர்ணிமாவின் பக்கம் திரும்பிய சரளா அவளது முகமாற்றத்தை துல்லியமாக கணித்து விட்டாள். அவளுக்கு வேண்டிய விவரங்களை குறித்து பின்னாலும் வேலை இருப்பதைப் போல குணசீலன் அருகேவே மீண்டும் குனிந்தாள். குணசீலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன சரளா, அதுதான் நீங்க கேட்ட விவரத்தை கொடுத்துட்டேனே. இது சும்மா சார், வேற விவரம். சரளாவின் கண்களில் சிரிப்பிருப்பதை கவனித்த குணசீலன் மனதில் எதுவோ தோன்ற அவசரமாக பூர்ணிமாவை பார்த்தான். அவள் அவர்களை தான் பார்த்து கொண்டிருந்தாள். கதை அப்படி போகுதா? குணசீலனுக்கும் சரளாவும் பூர்ணிமாவும் நெருங்கிய தோழிகள் என்பது தெரியும். சரளா பூர்ணிமாவை சீண்டி விளையாட நினைப்பதை அவன் புரிந்து கொண்டு விட்டான். அவன் கண்களில் வழக்கமான கேலியும் விஷமமும் சேர்ந்து கொள்ள அவன் வேண்டுமென்று சரளாவின் பக்கம் சாய்ந்து, இது இல்லைங்க அது என்று சொல்ல ஆரம்பித்தான். பூர்ணிமாவுக்கு மூச்சடைப்பதைப் போல இருந்தது. அவர்களின் நெருக்கம் அவள் மனதில் பூகம்பத்தை விதைத்து கொண்டிருந்தது. இவளெல்லாம் ஒரு தோழியா? அவள் மனம் கொதித்தாள். இவன்தான் ஆகட்டும், கொஞ்சமாவது தள்ளி உட்கார்றானா? கிடைச்சது சான்ஸ்னு ஒட்டி ஒராய்கிறானே. பொறுமினால். உண்மையில் குணசீலனின் விரல் கூட சரளாவின் மீது படவில்லை. அதே போல சரளாவின் அவன் மீது சுடிதார் துப்பட்டாவின் முனை கூட படாவிடாமல் சர்வ ஜாக்கிரதையாக விலகி நின்றாள். ஆனால் பூர்ணிமாள் இருந்த இடத்திலிருந்து பார்த்தால் அவர்கள் இருவரும் தொட்டு கொண்டிருப்பதைப் போல தோற்றி வைத்தது. அவள் உன் மத்தம் பிடித்தவளைப் போல ஆனாள். இந்த அரவிந்தன் எங்க போய் தொலைஞ்சான்? அவள் கண்கள் அரவிந்தனை தேடின. அவன் மேனேஜரின் அறைக்குள் நிற்பது கண்ணாடி சுவரின் வழியாக வெளியே தெரிந்தது. இப்போ போய் அங்க என்னத்தை கிழிக்கிறான்? அரவிந்தல் வந்தால்தான் அவள் நிம்மதியாக வேலை பார்க்க முடியும் என்று ஆகிவிட்டது. அவள் செல்போனை எடுத்து அரவிந்தனுக்கு செல்போனுக்குள் குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பி வைத்தாள். மேனேஜரின் முன்னால் நின்று கொண்டிருந்த அரவிந்தன் செல்போன் குறுஞ்செய்தியை அறிவுறுத்தி ஒளி வைக்க அவன் மேனேஜரிடம் பேசியபடியே செய்தியை படித்தான். திரும்பி பார் என்ற செய்தி. என்னடா இது? குழப்பத்துடன் திரும்பி பார்த்தவன் அதிர்ந்து விட்டான். குணசீலன் அருகே நெருக்கமாக நின்று கொண்டிருந்த சரளாவை கண்டதும் மேனேஜரை மறந்து அவசரமாக வெளியே வந்தான் அவன். காத்திருந்தவன் சட்டையை நேற்று வந்தவன் உசார்படுத்திக்கிட்டு போவதா? அவனது ரத்தம் கொதித்தது. குணசீலா! அவன் போட்ட சத்தத்தில் நிமிர்ந்து பார்த்தவனே, You too Brutus என்று சீசர் புரூட்டஸை பார்த்து பார்வையை பார்த்து வைத்தான் அரவிந்தன். என்னடா எதுவுமே நாடகத்தைப் போல அரவிந்தன் பார்வையை பொருட்படுத்தாமல் குணசீலன் கேட்டு வைத்திருந்ததில் அரவிந்தனுக்கு நெஞ்சுவலி வந்துவிடும் போல் ஆகி போனது. இவன்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகாது. கன நேரத்தில் முடிவெடுத்தாள் அரவிந்தன். சரளாவை இங்கே என்ன பண்றீங்க? நேருக்கு நேராக அவள் முகம் பார்த்து அவன் கேட்க தைரியத்தில் சரளாவின் விழிகள் ஆச்சரியம் தெரிந்தது. அட, இவனுக்கு இத்தனை தைரியமா? பார்த்தா தெரியலையா? என் ஸ்டேட்மெண்ட்டுக்கு குணசீலன் பிரான்ச்ல இருக்கிற டேட்டா நம்பரை குறிச்சுக்கிட்டு இருக்கேன். அத ஒரே செகண்ட்ல நோட் பண்ணிடலாமே. அரவிந்தனின் குரல் தெரிந்து ஆளுமையில் சரளா அயர்ந்து போனாள். என்னடா இது, பூனை கூட புலி போல மாறுது. எனக்கு ஒரு மணி நேரம் கூட ஆகும் சார். நீங்க நகர்ந்துக்கங்க, நான் குறிச்சு தரேன். அது என் தேவைக்கு என் வேலையை பார்க்க எனக்கு தெரியும். இப்ப நகர போறீங்களா இல்லையா? அரவிந்தன் விடாமல் வழக்கடித்துக் கொண்டிருப்பதை நமட்டு சிரிப்புடன் ரசித்தாள் பூர்ணிமா. அதை குணசீலன் கவனித்து விட்டான். இது இவ வேலைதானா? ஆனால் இருந்த இடத்திலிருந்து கொண்டு எப்படி அரவிந்தனை அங்க வரவழைத்தாள் என்ற மர்மம் மட்டும் அவனுக்கு விளங்கவில்லை. விளையாட்டை முடிக்க நினைத்தவளுடன் இன்னும் கொஞ்சம் விளையாடி பார்க்க ஆசைப்பட்டான் குணசீலன். அதற்காக எதுக்காகடா அவங்கள நகர சொல்கிற என்று அரவிந்திடம் கேட்டு அவனது இரத்த அழுத்தத்தை எகிற வைத்தான். ஏண்டா டேய், உனக்கே இது நியாயமா இருக்காடா? அரவிந்தன் நியாயம் கேட்ட விதத்தில் குணசீலன் சரளா இருவருக்குமே சிரிப்பு வந்தது. மனதிற்குள் சிரித்தபடி வெளியே அவர்கள் அரவிந்தனை முறைத்தார்கள். ஹலோ சார், என் வேலையை கெடுத்துக்கிட்டு உங்க ஃப்ரெண்டு கிட்ட நியாயம் கேக்குறீங்களே, உங்களுக்கு இது நியாயமா இருக்கா? சரளா அரவிந்தனுடன் சண்டைக்கு போனாள். அதே நல்லா கேளுங்க சரளா, நாமளே மும்முரமாய் டேட்டாலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவன் ஊட வந்து மூக்க நீட்டி காரியத்தையே கெடுக்கிறானே. குணசீலன் பேசிய விதத்தில் சரளாவுக்கு சிரிப்பு சிரிப்பாய் வந்து தொலைத்தது. அடக்கி கொண்டாள். கொடுக்கிறேனே எந்த காரியத்தை காரியத்தேடா மச்சான். அரவிந்தன் வெந்தே போனான். வேற எந்த காரியத்தைன்னு நினைச்சடா அரவிந்தா? குணசீலனின் புருவங்கள் உயர்ந்தன. ஏண்டா டேய், உனக்காக நான் சொல்கிற காரியம் எதுன்னு புரியாது. அரவிந்தனின் பார்வைக்கு மட்டும் சக்தி இருந்திருந்தால் அவனின் கனல் கக்கிய பார்வையில் குணசீலன் அந்த இடத்திலேயே பஸ்மமாகி போயிருப்பான். குணா, நீ கொஞ்சம் எழுந்திரு. இது என்னோட சீட்டு. இருக்கட்டுமே, என்னவோ மந்திரி சீட்டை போல பில்டப் கொடுக்கிற. ஆபீஸ் சீட்டு தானே, அப்புறமா உட்கார்ந்துக்கலாம். இப்ப எழுந்திரு, அது என் தேவைக்கு. அவன் சரளாவை பின்பற்றி அவள் சொன்னதை சொல்லி வைக்க, அது என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒன்னு போலயே பேசி வைக்கிறாங்க என்று வெறியேறி போனான் அரவிந்தன். குணா, நான் கொலைக்காரனா ஆகிறதுக்குள்ள சீட்டை விட்டு எழுந்திரு. அதெல்லாம் முடியாதுடா. சரளா, நீங்களாவது நகர்ந்துக்கங்க, வேலையை பார்க்க விடுங்க சார். இப்ப ரெண்டு பேரும் நான் சொன்னபடி செய்ய போறீங்களா இல்லையா? இல்லடா. இப்ப என்ன செய்வ? அரவிந்தன் டேபிள் மீதிருந்த கத்தியை கையில் எடுத்துக்கொண்டான். ஏய், அதை ஏண்டா எடுக்கிற? என்ன செய்வேன்னு கேட்டில்ல, இதால என் கையை கிழிச்சுக்குவேன். டே டேய் மடையா, கத்தியை கீழே போடுடா. சற்றென்று குணசீலன் எழுந்து கொள்ள சரளாவும் விலகி அவள் சீட்டில் போய் உட்கார்ந்தாள். பைத்தியமடனி. குணசீலன் அரவிந்தனை கடித்தபடி பூர்ணிமாவை முறைத்தான். அரவிந்தனின் குணம் தெரிந்தும் அவனை அவள் கிளப்பி விட்டாளே என்ற கோபம் அவனுக்கு. அதை பூர்ணிமா வேறு விதமாக புரிந்து கொண்டாள். அவ கூட ஒட்டி உரையிடத்தை நான் தட்டிட்டேன்ல, அந்த கோபம்தான் இவனுக்கு. அவள் மனம் வலித்தது. அவன் பக்கம் திரும்பாமல் அவள் வேலை செய்ததில் குணசீலனின் புருவங்கள் மிடிச்சிட்டன. இவளுக்குள்ள இவ்வளவு பொறாம குணம் இருக்கா? என் மேல நல்ல எண்ணமே கிடையாதா? இவளையும் சைட் அடிச்சுக்கிட்டு சரளா கூடவும் பழகுவேன்னு என்னை பத்தி எடை போட்டு வச்சிருக்காளா? அவன் அவள் பக்கம் திரும்பவில்லை. சற்று நேரம் பொறுத்து மனம் தாழாமல் அவன் முகத்தையே பார்த்த பூர்ணிமா அதில் நிலவிய கடுமையாய் கண்டு நொந்து போனாள். சரளா கூட நெருக்கமாக பேச விடாததுக்கு இவ்வளோ கோபமா? அப்படின்னா என் மேல இவனுக்கு கொஞ்சம் கூட எண்ணமில்லை போல இருக்கே. அவளது முகம் வாடி போனது. மதிய உணவு நேரத்தில் அவள் சரளாவுடன் முகம் கொடுத்து பேசவில்லை. வழியே பேசுவதற்கு சரளா முயன்ற போது அவள் பக்கத்தில் உட்காராமல் வேறு இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள் பூர்ணிமா. பூர்ணிமா சரளா திகைத்து போனாள். விளையாட்டு வினையாகி விட்டதா? ஏய், என்ன பாருடி. பூர்ணிமா அவளை பார்க்கவில்லை. சரியாக சாப்பிடவும் இல்லை. மதிய உணவை கொட்டிவிட்டு கை கழுவுவதை பார்த்தபடி விக்கிட்டு போய் உட்கார்ந்து விட்டாள் சரளா. என்ன சரளா, உனக்கும் பூர்ணிமாவுக்கும் இடையே ஏதும் பிரச்சனையா? எப்போதும் ஒட்டிக்கொண்டு இருக்கும் தோழிகள் பிரிந்து உட்கார்ந்து சாப்பிட்டதைக் கண்ட மற்ற பெண்கள் தூண்டி துருவினார்கள். அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல சுகுணா.
அவ உன் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிடலையே, அவ சாப்பாட்டையே சாப்பிடல, அதை நீ கவனிக்கலையா? நீ கூப்பிட்டதுனாலதான் அவ சாப்பிடாம போனா, அதை கவனிச்சேன். சுகுணா விடா கண்ணாடியாய் இருந்தாள். வேலையை உருப்படியா கவனிச்சிடாத, இதை மட்டும் உனக்காய் கவனிச்சிரு, சரளா பல்லை கடித்து கொண்டு சொன்னாள். அவளுக்கு காலையிலேயே நல்ல ஜுரம். ஜுரமா? அவ தலைக்கில் குளித்திருந்தா. வெள்ளிக்கிழமை என்பதால் பூர்ணிமா தலைக்கு குளித்துவிட்டு ஈரமுடியை தளர விட்டு பின்னலிட்டு வந்திருந்தாள். அதை குறிப்பாக சுகுணா உணர்ந்து சரளாவுக்கும் கோபம் பொத்து கொண்டு வந்தது. சுகுணாவை முறைத்தாள். எனக்கும் அவளுக்கும் இடையே ஆயிரம் இருக்கும், உனக்கு அது எதுக்கு? அதானே, எனக்கு அது எதுக்கு? சரளாவின் கோபத்திற்கு பயந்து இடத்தை காலி செய்தாள் சுகுணா. பூஜை அறையில் விளக்கை ஏற்றி கைகளை குவித்து கடவுள்களை வணங்கி கொண்டிருந்தாள் காந்திமதி. காந்தி என்று அழைப்புடன் வீட்டுக்குள் வந்தார் விஸ்வநாதன். இதோ வந்துட்டேன். நெற்றியில் சாமி படங்களுக்கு முன்னிலிருந்த குங்குமத்தை வைத்துக்கொண்டு விரைந்து வந்தாள் காந்திமதி. எதுக்கு ஓடி வர? மங்களகரமான அழகுடன் மிளிர்ந்த மனைவியின் கனிவுடன் பார்த்தார் விஸ்வநாதன். நீங்க கூப்பிட்டீங்களே, அதுதான் காந்திமதி. வள்ளுவர் அழைக்கும் சத்தம் கேட்டதும் நீர் இறைத்து கொண்டிருந்த வாளியை அப்படியே கிணற்றுக்குள் விட்டுவிட்டு இதோ வந்துட்டேன் என்று ஓடி வந்தாளாம் வாசுகி. அந்த வள்ளுவரின் வாசுகி போலதான் விஸ்வநாதனுக்கும் காந்திமதி இருந்தாள். கையில் பிடித்திருந்த பையை கொடுத்துவிட்டு கையிலுக்குள் மாறிய விஸ்வநாதன் குளியலறைக்குள் புகுந்தார். அவர் கொடுத்த பையை அலமாரியில் வைத்துவிட்டு அவருக்காக காப்பியை கலக்க காந்திமதி சமையல் அறைக்குள் புகுந்தாள். ஈரம் படைந்த முகத்தை துவளையால் துவைத்தபடி விஸ்வநாதன் ஹாலுக்கு வந்தபோது அவருக்கான சூடான காப்பியுடன் நின்றிருந்தாள் காந்திமதி. பெரியவன் வந்துட்டானா? அவர் காப்பியை வாங்கி கொண்டார். இன்னும் வரல. சின்னவன்? அவன் அப்பவே வந்துட்டான். டென்னிஸ் விளையாட போறன்னு வெளியே போயிருக்கான். இருட்டாக போகுது, இன்னும் என்ன விளையாட்டு வேண்டி கிடக்கு? விஸ்வநாதன் முகம் சுளித்தார். அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டே வீட்டுக்குள் வந்தான் சத்தியசீலன். ஏமா இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வர நான் என்ன பெண் பிள்ளையா? காலங்காலமா தகப்பன் கேட்கும் கேள்விகளுக்கு தாயிடம் எதற்காக இந்த மகன்கள் பதில் சொல்கிறார்கள் என்று புரியாமல் விழித்தாள் காந்திமதி. அதை என்ன பார்த்து சொல்லுடா விஸ்வநாத அதட்ட பார்த்துட்டாலும் என்று வாய்க்குள் முணுமுணுத்தான் சத்தியசீலன். பெரியவனை பாருடா, இவர் ஒருத்தர் ஒன்னு இவரை பார்க்க சொல்லுவாரு, இல்லைன்னா பெரியவனை பார்க்க சொல்லுவாரு. இந்த வயசுல போய் இவங்க ரெண்டு பேருமே மூஞ்சையும் பாருடா பாருடான்னு சொன்னா நான் என்னத்த பண்றது? அவன் எங்க பார்க்கறது? அவன் என்ன வீட்லயா இருக்கான்? இருட்டுறதுக்கு முன்னால வீட்டுக்கு வரணுங்கிற சட்டமெல்லாம் எனக்குத்தானே, அந்த துரைக்கு இல்லையே. அவன் என்ன உன்னை போல ஊரை சுற்றி வரானா? அப்பா வேண்டாம், என்னவோ வேலை இல்லாத கிராஜுவேட் சொல்லுகிறது போல என்னையும் சொல்லி வைக்காதீங்க. நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், அந்த நினைப்பும் பொறுப்பும் உனக்கு இருக்கா? இப்ப என்னதாமா இவரு செய்ய சொல்லுகிறாரு? சத்தியசீலன் எரிச்சலுடன் காந்திமதியை கேட்டுக்கொண்டிருந்த போது வாசலில் பைக் சத்தம் கேட்டது. குணா வந்துட்டான். விஸ்வநாதன் முகம் மலர்ந்தார். இதுக்கு இவர் ஒரு பிள்ளையோடையே நிறுத்தியிருக்கலாம். சத்தியசீலன் சத்தமாக சொல்லி வைத்தான். என்னது? விஸ்வநாதன் சின்ன மகனை முறைத்தார். ஒண்ணுமில்லப்பா, அண்ணனுக்கு சூடா காப்பி கொண்டு வர சொல்லி அம்மா கிட்ட சொன்னேன். பற்களின் இடையே வார்த்தைகளை கடித்து துப்பினான் சத்தியசீலன். என்னடா அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டியா? டென்னிஸ் கோர்ட்டில் இருப்பின்ல நானும் நினைச்சேன். குணசீலன் காப்பியை உறிஞ்சி, எங்க இவ்வளவு சீக்கிரம் வந்தாலும் 1000 கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு அழுத்து கொண்டான் சத்தியசீலன். வீடுன்னு இருந்தா கேள்வின்னு ஒண்ணு கேட்கதாண்டா செய்வோம். விஸ்வநாதன் குரலை உயர்த்த, விடுங்கப்பா என்றான் குணசீலன். உனக்கு தெரியாது குணா, எல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரியும். அவனுக்கு இதுதான்ப்பா வயசு. இன்னும் 2 வருஷம் போனா அவனும் என்ன மாதிரி ஓட ஆரம்பிக்கணும். இந்த வயசுல என்ஜாய் பண்ணாம எந்த வயசுல என்ஜாய் பண்ணுவான்? சத்யா, நீ உள்ள போடா, நீ கொடுக்கிற செல்லந்தாண்டா இவனுக்கு. விஸ்வநாதன் அடுத்த கட்ட வசவுகளை கொட்ட ஆரம்பிக்கும் முன்னரே சத்தியசீலன் மாடிப்படியில் ஏறிவிட்டான். சற்று நேரத்தில் மாடிக்கு வந்த குணசீலனும் தேங்க்ஸ்டா என்றான். எதுக்கு? குணசீலனின் புருவம் உயர்த்தினாள். அப்பாவின் மொட்ட ரம்பத்திலிருந்து என்ன காப்பாத்தினதுக்கு. குணசீலன் லேசாக சிரித்தான். தம்பியின் அருகே வந்து அவன் தோள் மேல் கை போட்டான். என்னடா விஷயம்? எதுவும் அட்வைஸ் கிட்வைஸ் பண்ண ஆரம்பிக்க போறியா? கண்டுபிடித்திட்டானே. தம்பியின் புத்திசாலித்தனத்தை மெச்சிய புன்முறுவல் அவன் இதழ்களில் உதித்தது. சத்யா, அண்ணா வேண்டாம்டா, நீயும் மொக்க போட ஆரம்பிக்காத, நான் தாங்க மாட்டேன். அதுக்கு இல்லடா, இந்த பாரு, கவர்மெண்ட் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் தான் பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப எதுக்காக இவன் மரத்தை கட்டி இழுக்கிறான்? குணசீலனுக்கு புரியவில்லை. அதை எதுக்குடா இப்ப சொல்லுகிற? அதே போல வீட்டுக்கு ஒரு ஆள் தண்ட மொக்க போடணும். அதுதான் மொக்க போடுறத நம்ம அருமையான அப்பா மொத்தத்தையும் குத்தகைக்கு எடுத்திருக்கிறாரே, நீயும் கூட்டு சேரணுமா?
போடா அரட்ட. தம்பியின் முதுகில் செல்லமாக ஒரு போடு போட்டான் குணசீலன். உனக்கெப்படி இது என்ஜாய் பண்ற வயசே, அதே போல அப்பாவுக்கு இது பொறுப்பு உணர்த்துகிற வயகடா. இருக்கட்டும் போகட்டும், அது யாருக்கு உணர்த்தணுமோ பொறுப்பில்லாதவங்களுக்கு தானே உணர்த்தணும். நீ சொல்றது ஒரு விதத்தில் சரிதான். ஆனால் அவருடைய அப்பா, அதாவது நம்ம தாத்தா பரவாயில்லை, பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்ட. உனக்கு தம்பினா சும்மாவா? புல் அரிக்குது போ, போர்வையை எடுத்து போத்திக்கோ. அது எதுக்குடா? இல்லைனா மாடு வந்து மேஞ்சிராதா? ஹஹா. இதில் காண்கிற புத்திசாலித்தனத்தை அப்பாவை புரிஞ்சுக்கிறதுலையும் நீ காண்பித்த தேவாலம். அதை விடு, தாத்தாவை பாதிலேயே விட்டுட்டியே. அந்த காலத்துல தாத்தா அப்பாவை கண்டிப்பா வளர்த்தாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.